பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் கோவை 3 கம்பெனி துணை ராணுவ படையினர் கோவை ரயில் நிலையம் வருகை. பாராளுமன்ற தேர்தல் தேதி ஒரு வார காலத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் தேர்தலுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் தேர்தல் ஆணையம் துரிதமாக மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக பாராளுமன்ற தேர்தலுக்காக பயன்படுத்தப்படும் துணை ராணுவ படையினர் கோவை ரயில் நிலையம் வருகை புரிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் கோவை, திருப்பூர் மற்றும் சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், பாராளுமன்ற தேர்தல் பணிக்காக இன்றைய தினம் 3 கம்பெனி துணை ராணுவ படையினர் ரயில் மூலம் கோவை வந்துள்ளனர். மொத்தம் 275 பேர் வந்துள்ளனர். அதில் 92 நபர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கும் மீதமுள்ள நபர்கள் திருப்பூர் மற்றும் சேலம் பகுதியில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரையும் தற்போது பேருந்துகள் மூலம் அவர்கள் பணியில் ஈடுபட உள்ள பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அவர்கள் அனைவரும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.
इधर चलो, बाएं तरफ चलो।
किधर जाना है?
சாவி எடுத்துரு கையில்.